போயிருப்போம், போட்டிருப்போம். அந்த ஷேர்ஸ் நமக்கு இன்க்ரீஸ் ஆகி இப்போ எடுத்துடலாம், நல்ல ஒரு வீட்டுக்கு செலவு பண்ணலாம் அப்படின்னு இருக்கலாம். அல்லது இது எதுவுமே இல்லை சார், வீடு கட்டணும், ஒரு ஐம்பது லட்சம் தேவை இருக்குது, ஒரு லோன் போட்டு வாங்கு, அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு இல்லையா? லோன் போட்டாலும் கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கணும். இதெல்லாம் செய்யக்கூடியதாக இந்த சூரியனுடைய இந்த மூன்று மாதங்கள் அமைந்திருக்கும். சூரியனுக்கும் குருவுக்குமான சம்பந்தம் எப்படி இருக்கு? சூரியனுக்கும் சுக்கிரன், குருவுக்கும் சுக்கிரனுக்குமான சம்பந்தம் எப்படி இருக்கும்? ஏன்னா இவர் நமக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கச்சே அவர் ஐந்தாம் பார்வையை நம்முடைய ஏழாம் வீட்டை பார்க்கிறார். குருவினுடைய பார்வை மிக மிக ஏற்றமானது. அதனால கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு என்பது கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலுமே அதை சமாளித்து நாம் சர்வை அதை நிர்வகிக்கக்கூடிய தன்மையோடு நமக்கு அமைந்திருக்கும் சார். நிச்சயமா இந்த ஆறு மாதங்கள் பெட்டரா இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவருடைய கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு என்பது நிச்சயமாக நன்றாக இருந்திருக்கும், நன்றாக இருக்கும், இருக்கணும். ஏன்னா அப்போதான் நமக்கு அடுத்து வர வேண்டிய நாட்களில் சந்தான பிராப்தி இருக்கு. நம்முடைய உறவினர்கள் மெயினாக சொல்லணும்னா கணவனுக்கு மனைவியாலும் மனைவிக்கு கணவனாலும் ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு பைசா வரணும் சார். பைசாவோ மன நிம்மதியோ ஏதோ ஒன்று வரணும். ஏன்னா சில பேர் எடுத்துக்கலாம், ஒரு ஆறு மாதம் குழந்தை பிறப்புக்குன்னு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் லீவு போட்டிருப்பாங்க ஒய்ஃபு. அவர்கள் திரும்பவும் வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வரலாம். குழந்தை வளர்ந்துருச்சு நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அல்லது கணவனுக்கு ஏதோ ஒரு ஜாப் சேஞ்ச் வரலாம், ஒரு ஜாப் சேஞ்சு அல்லது திடீர்னு ஒரு வெளிநாட்டு பயணம். ஏன்னா பதினொன்றாம் வீட்டில் ராகு இருக்கிறது, அதை குருவால் பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது. ஏன்னா ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது நமக்கு சூரியன்